இப்போ நம்ம கதையோட ஹீரோ ரவிய பத்தி பார்க்கலாம். ஒரு வருஷம் விடாம உழைச்சிருக்காரு. ஆனா என்ன பிரயோஜனம்? கையில காசு இல்ல, சோர்வு தான் மிச்சம். கிட்டத்தட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலான்னு ஒரு நிலைமையில இருந்தாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, கடினமா உழைச்சா போதும் ஜெயிச்சிடலான்னு. ஆனா அது உண்மையா? புத்திசாலித்தனமா உழைச்சா என்னாகும்? அதுதான் ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்தும். வாங்க, ரவியோட கதையில இது எப்படி நடந்ததுன்னு பார்க்கலாம். வெறும் 12 மாசத்துல அவர் தன்னோட வேலை நேரத்தை 92% குறைச்சி வருமானத்தை 1400% அதிகமாக்கினாரு.
ஸ்கிரிப்ட் எழுதுறது, ஷூட் பண்றது, அப்புறம் அப்பப்பா பல மணி நேரம் எடிட்டிங், தம்ப்நெயில், SEO எல்லா வேலையும் அவரே தனியால பார்த்திருக்காரு. அவர் பார்த்த முத விஷயமே பயங்கர ஷாக். அவர் போட்ட புக் ரிவ்யூ வீடியோக்களை விட பர்சனல் ஃபைனான்ஸ் டிப்ஸ் வீடியோக்கள் 20 மடங்கு அதிக வியூஸ் போயிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே உழைப்பு, ஆனா ரிசல்ட்ல 20 மடங்கு வித்தியாசம். இப்போ அவருக்கு மொத்த படமும் தெளிவா புரிஞ்சிடுச்சு. இந்த டேட்டாவெல்லாம் கையில கிடைச்சதும் ரவி ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாரு. அவர் எடுத்தது ரொம்ப தைரியமான ஒரு முடிவு. நாமளே எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. நமக்கு எது நல்லா வருமோ அதுல மட்டும் கவனம் செலுத்திட்டு மத்ததை எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட விட்டுறது தான் புத்திசாலித்தனம். ஆமா, சில சமயம் நாமளே எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறது வளர்ச்சிக்கு உதவியா இல்லாம ஒரு தடையா மாறிடும்னு அவர் உணர்ந்தாரு.
பெர்ஃபெக்ஷனை விட கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். மாசத்துக்கு ஒரு மாஸ்டர் பீஸ் வீடியோ பண்றதை விட வாரம் ஒரு நல்ல வீடியோ போட்டா அது அல்காரிதமுக்கும் பிடிக்கும், ஆடியன்ஸுக்கும் பிடிக்கும்.
இந்த வாரமே இதை ஆரம்பிக்கலாம். திங்கக்கிழமை உங்க டேட்டாவெல்லாம் எடுங்க. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அதிக ரிசல்ட் தர அந்த 20% வேலையை கண்டுபிடிங்க. புதன்கிழமை ரிசல்ட்டே தராத வேலைகளை லிஸ்ட் போட்டு தூக்கிடுங்க. வியாழக்கிழமை ஒரு வேலையை யாருக்காவது டெலிகேட் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை உங்களுக்கான ஒரு கன்சிஸ்டன்ட் ஷெட்யூலை உருவாக்குங்க. பாருங்க, இந்த வாரம் ஒரு பவர்ஃபுல்லான வாரமா இருக்கும். இப்போ உங்களுக்கான கேள்வி, உங்க வேலையில உங்க வாழ்க்கையில உண்மையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்ற அந்த 20% வேலை எது? அதை கண்டுபிடிச்சு அதுல உங்க முழு கவனத்தையும் செலுத்துங்க. யோசிச்சு பாருங்க. உங்களோட அந்த ஒரு ஸ்ட்ரென்த் எதுன்னு கண்டுபிடிங்க. மத்த எல்லாத்தையும் டெலிகேட் பண்ணிடுங்க.
Like, share, and subscribe to ConnectNBuild. I have already done. Did you guys subscribe?